Hi everyone, இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. ஸோ இன்றைக்கி நம்ம கிளாஸில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா தமிழ் பாடம் பார்க்க போகிறோம். தமிழில் முத்துராமலிங்க தேவரையா அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இது நமக்கு ஐஎன்சிலேயும் ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு, தமிழ்லேயும் ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. முத்துராமலிங்க தேவர் வந்து நம்ம இது எந்த கிளாஸ்லேருந்து எடுத்திருக்கோம்னா செவன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஸோ நல்லா கவனிங்க. முத்துராமலிங்க தேவர். ஸோ முத்துராமலிங்க தேவர் வந்து பார்த்திங்கன்னா தேசியத்தை உடலாகவும் தெய்வீகத்தை உயிராகவும் கருதிய ஒரு மனிதர். ஓகேங்களா? இவர் எந்த ஆண்டு பிறந்தாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி பிறந்தார். இவரோட பிறந்த தேதியும் இறந்த தேதியும் ஒரே தேதி தான். ஸோ இறப்பும் அக்டோபர் முப்பது. ஓகேங்களா? பிறப்பு அக்டோபர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, இறப்பு அக்டோபர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. பிறந் பெற்றோர் பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா உக்கிரபாண்டி தேவர், இந்திராணி அம்மையார். ஓகேங்களா? பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன். அடுத்தது கல்வி. இவர் வந்து தொடக்க கல்வியை வந்து கமுதியில் பயின்றார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை உயர்நிலை பள்ளியிலும் ராமநாதபுரத்திலும் பயின்றார். கல்வி பயின்றுட்டு இருக்க காலத்தில் இவர் ஒரு நோயால் பாதிக்கப்பட்டார். அந்த நோய் தான் பிளேக் நோய். அடுத்து நம்ம தேவர் ஐயா அவர்களுக்கு தெரிந்த மொழிகள் என்னென்னா தமிழும் ஆங்கிலமும். ஆற்றல்கள். இவர் மொழி மொழி திறமையோட மட்டும் இல்லாமல் சிலம்பம் சுற்றுதல், குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், ஜோதிடம், இந்த மாதிரி பல வகையான திறமையும் இவருக்கு இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிலும் தென்னிந்தியாவிலும் ஆங்கில அரசு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டுச்சு. இந்த வாய்ப்பூட்டு சட்டம் வட இந்தியாவில் யாருக்கு போட்டுச்சுன்னா பால கங்காதர திலகருக்கு போட்டுச்சு. தென்னிந்தியாவில் தேவருக்கு போட்டுச்சு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டு சிங்கங்கள் பார்ப்போம். வங்க சிங்கம் என அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நேதாஜி. தென்னாட்டு சிங்கம் என அழைக்கப்படுபவர் தேவர். அடுத்தது தலைவர்களின் பார்வையில் முத்துராமலிங்க தேவர். ஸோ முத்துராமலிங்க தேவரை ஃபர்ஸ்ட் சுத்த தியாகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் பாராட்டியிருப்பார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம பெரியார். ஓகேங்களா? ஸோ சுத்த தியாகின்னு தேவரை பாராட்டினது பெரியார். தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு தேவரை சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா. அறிஞர் அண்ணா என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா தென்னாட்டு சிங்கம் தேவர்னு நம்ம சொல்லியிருப்போம். தேவர் அவர்கள் வந்து பார்க்கறதுக்கு சிங்கம் மாதிரி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தேவர் ஐயாவின் பேச்சுகளானது சிங்கத்தின் முழக்கத்தை போல் உள்ளது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. ஸோ தேசியம் காத்த செம்மல் திருவிக்கா, சுத்த தியாகி பெரியார். ஓகேங்களா? தென்னாட்டு சிங்கம் மாதிரி இருக்காங்க. அவர் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கும் சிங்கம் மாதிரி இருக்காரு, முழக்கமும் சிங்கமாக இருக்குன்னு சொன்னவர் அறிஞர் அண்ணா. ராஜாஜி என்ன சொல்றாரு தேவரையா பத்தின்னு பார்த்தீங்கன்னா, தேவர் அவர்களின் பேச்சுக்கள் வெறும் வாய் உதட்டிலிருந்து வராம உள்ளத்திலிருந்து வருது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ராஜாஜி. நெக்ஸ்ட் காமராசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் காமராசரை முத்துராமலிங்க தேவர் வரி கட்டி தேர்தலில் நிற்க வச்சிருப்பாரு. நேதாஜி தேவரின் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒருத்தர். என்னன்னு கேட்டீங்கன்னா, காந்தியின் அரசியல் குரு வந்து கோபாலகிருஷ்ண கோகலே. சரிங்களா? அதே மாதிரி தேவரின் அரசியல் குரு வந்து நேதாஜி. அது மட்டும் இல்லாம தேவரையா தொடங்கிய ஒரு வார இதழ் பேரும் நேதாஜி. ஓகேங்களா? நேதாஜி இந்திய தேசிய இராணுவம் ஆரம்பிச்சிருக்கப்ப தமிழர்கள் எல்லாம் இந்திய தேசிய இராணுவத்துல இணையறதுக்கு காரணமா இருந்த ஒரு ஆளும் முத்துராமலிங்க தேவர் தான். ஓகேங்களா? முத்துராமலிங்க தேவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிச்ச இடம் சாயல்குடி. சாயல்குடியில மூணு மணி நேரம் பேசுறாரு. அந்த மூணு மணி நேரம் யாரை பத்தி பேசுறாருன்னா விவேகானந்தரின் பெருமையை பத்தி பேசுறாரு. அவருடைய பேச்சை அப்பவே பார்த்த காமராசர் இவருடைய பேச்சானது தமிழ்நாட்டுல விடுதலை பெற விடுதலை போராட்டத்துக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு காமராசர் வந்து சொல்றாரு. நெக்ஸ்ட் தேவரின் ஆங்கில பேச்சுகள் வந்து யாரோட ஒப்பிடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா விட்டல் பாய் மற்றும் வல்லபாய் பட்டேலோட ஒப்பிடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வடநாட்டு இதழ்கள் வந்து சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் முத்துராமலிங்க தேவர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை தோக்கடிச்சிடுறாரு. இந்த கே டி கே மணி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தேவரின் தேவரையா அவர்களின் வெற்றியும் பொப்பிலியை எதிர்த்த வி வி கிரி அவர்களின் வெற்றியும் இந்தியர்கள் எதிர்பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு கே டி கே மணி சொல்றாரு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற எல்லா ஆண்டுகளுமே ரொம்ப முக்கியம். ஸோ கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியின்றி முத்துராமலிங்க தேவரையா வெற்றி பெறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மற்றும் ஐம்பத்தி ஏழுல நடைபெற்ற இந்த தேர்தல்களில் சட்டமன்ற தேர்தல்லையும் ஜெயிக்கிறாரு, சைமில்டேனியஸாக பாராளுமன்ற தேர்தல்லையும் ஜெயிக்கிறாரு. எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு இந்த ஆண்டுகளில் ரெண்டு தேர்தலையும் ஜெயிக்கிறாரு. நாற்பத்தாறுல என்னங்க பார்த்தோம், போட்டியின்றி ஜெயிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடல்நலக்குறைவால் அவர் பாதிக்கப்பட்டிருப்பாரு. அந்த உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டதால பிரச்சாரமே செய்யாம அதிலே ஜெயிச்சிருவாரு. சரிங்களா? பரப்புரையே செய்யாம ஜெயிச்சிருப்பாரு. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது ஜூலை எட்டு மதுரையில ஆலய நுழைவு போராட்டம் நடக்கும். ஸோ மதுரையில் ஆலய நுழைவு போராட்டம் நடந்தது எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது ஜூலை எட்டு, ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த டேட்டை பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது செப்டம்பர் ஆறு. இந்த செப்டம்பர் ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்னா, நேதாஜி அவர்கள் தேவரையா அவர்களின் அழைப்பை ஏற்று மதுரைக்கு வந்தது. எப்பன்னு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது செப்டம்பர் ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு மே பன்னெண்டு பதிமூணுல வந்து பார்த்தீங்கன்னா குற்றப்பரம்பரை அப்படிங்கிறது ஆங்கில அரசு என்ன பண்ணும், குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வரும். அந்த குற்றப்பரம்பரை சட்டங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருவரை பிறப்பின் அடிப்படையில் குற்றவாளியாக கருதுறது. இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து மே பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு தேவரையா அவர்கள் கமுதியில் போராட்டம் நடத்துவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு குற்றப்பரம்பரை சட்டம் தேவரையா அவர்களின் முயற்சியால் கொண்டு வரப்பட்டது. அந்த குற்றப்பரம்பரை வந்து இனிமேல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு இந்த ரெண்டு ஆண்டுகள்லையும் தேவரையா பர்மா சென்று வந்திருப்பார். ஓகேங்களா? அவர் தேவர் அவர்கள் வாழ்ந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, சிறையில் கழித்த நாட்கள் பார்த்தீங்கன்னா நாலாயிரம். ஓகேயா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருபத்தி மூணு தொழிலாளர் சங்கத்துக்கு தேவரையா தலைவராக இருப்பார். சரிங்களா? அப்போ அந்த தொழிலாளர் நலன்களுக்கு எதிராக ஒரு போ போராட்டம் நடக்கும். தொழிலாளர்களுக்கு எதிராக வந்து ஒரு போராட்டம் நடக்கையில் ஜீவானந்தத்தோட சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இவர் வந்து போராடுவார். அந்த போராட்டத்தின் பலனாக இவர் வந்து ஏழு ஏழு திங்கள், சரிங்களா, ஏழு திங்கள் வந்து இவர் சிறை தண்டனை அனுபவிப்பார். தேவரையாவிற்கு இந்திய அரசால தபால் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஸோ இன்னைக்கு முத்துராமலிங்க தேவரையா பற்றி ஒரு முக்கியமான நிறைய தகவல்களை பார்த்தோம். இதோட கண்டினியூஷன் இன்னும் இருக்குது, இதோட தொடர்ச்சி இன்னும் இருக்குது. அதை நம்ம பார்ட் டூவில் பார்ப்போம். ஸோ ரொம்ப ரொம்ப மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friend.